இன்றைக்கு அந்த சொன்ன மக்களும் இவர் அந்த கடலோர மக்களை அந்த சாதி ரீதியில கேவலப்படுத்தி காய்ச்சிங்க. எப்படி கோவம் இருக்குன்னு சொல்லுங்க. காசையை வேண்டி போட்டு அந்த மக்கள் திருப்பி கேள்வி கேட்க போவ இப்படி பேசியிருக்கிறாரு. எவ்வளவு கோவம் இருக்கு சொல்லுங்க. எங்கட விடுதலை போராட்டத்தை தோல்ல சுமந்தாம அந்த மக்களை
அங்க திலீப் வந்து என்ன
நான் உனக்கு சொல்லி போட்டேன் அர்ஜுனா, எனக்கு கண்ணுல அங்க எங்கட விடுதலையுடைய போராட்டத்தை இந்த வல்வெட்டித்துறையில இருந்து மன்னார்ல இருந்து கிழக்கு மாட மாட்டோம், வரலாறு தெரியாது, கருவியது தெரியாது, மடப்பையில எங்கட மக்களை அப்படி கடவுளை அப்படி மக்களை கதைச்ச எனக்கு ரத்தம் கொதிக்குது. நான் வன்னியா இருந்தா நான் முரச மாட்டேன். ஆனா அந்த மக்கள் நான் போராட்டத்தை காத்தவங்கள்ட்ட நான் கண்ணெல்லாம் கலங்குது. நீங்களா மனுஷனா? நீங்களா மனுஷனா? இப்படி பேசுறாங்க அந்த மக்களை? என்ன செய்யலாம் சொல்லுங்க. அழுகுறான் அவனுக்கு அண்ணன் அக்கெல்லாம் அடிச்சு எங்கட போராட்டத்தை தூக்கி சுமந்தவங்கள என்ன 38 வருஷமா ஒளிஞ்சு போயிருந்து ஓட்டு அங்க சிங்கள பொண்ணை கல்யாணத்தை கட்டி போட்டு வந்து இந்த அண்ணனும் தம்பி சேர்ந்து பிரான்ஸ்ல இருக்கிற அண்ணா உங்களை கருப்பு கோட்டு உங்களை கெத்தியில அவங்களுக்கு வைப்பாங்க. உங்களை சொல்றேன், உங்களை அண்ணனும் தம்பியும் சேர்ந்து அடிக்கிற கொல்ல அவங்கள எவ்வளவு தனிமை அனுப்பிடுறாங்க. அடே காசை வேண்டி பேசி போட்டு போ. அவங்களோட சாதி இதுல நீ கேவலப்படுத்துறிய மனுஷனா நீ? நீ தமிழ் தேசியம் பற்றி பார்த்தவங்களுக்கு இப்படி அங்க அண்ணன் வளர்த்து விட்டுவர் மடப்பையில. மன்னிச்சு கொள்ளுங்க கதைங்க.
அண்ணா, அவர் சொன்னார் தான் 6 வயசுல தான் தண்ணி குடிச்சாதான் 6 வயசுல தன் அண்ணன் தானா தனக்கு துப்பாக்கி சூட பழக்கி விட்டவராம். 6 வயசு இதெல்லாம் உருட்டண்டது வடிவா தெரியலையா அண்ணா உங்களுக்கு?
உருட்டுதானே, பின்ன
உருட்டண்டது தெரியலையே, அதை போய் வாய் பிளந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்களே நீங்கள்.
அதை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களையும்
அப்ப உங்களுக்கு எங்க இருக்கு, உங்களுக்கு மண்டவளங்கள் எங்க இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. சாரி அண்ணா, நான் ஆனா கோபம் பெறுது என்ன?
லைசன்ஸ் இல்லாதவனுக்கு லைசன்ஸ் இல்லாதவனுக்கு யாருக்காவது துவக்கு கொடுப்பானா பாராளுமன்ற உறுப்பினர்?
அதை கேட்கறான், தாராங்க இல்ல, தாராங்க இல்லைன்னு பண்ணீங்க. முதல் லைசன்ஸை போய் எடு முதல்.
அதை கேட்ட உடனே வங்க மக்களும் விளக்கம் இல்லாதவளா ஓ
ஆவணு பார்த்து கொண்டு இருக்குது எங்கட மக்கள் அப்பா.
இல்ல, இதுல இருந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க, மக்கள் எப்படி துன்பத்தை அனுபவித்து ஒருத்தன் எங்களுக்காக குரலுக்கு வர மாட்டாங்க.
இல்ல, அது எங்கட மக்களையும் குறை சொல்லலாம் அண்ணா. என்னன்னு சொன்னா இவங்க நல்லது செய்வாங்கன்னு நினைச்சு தான் அது கஷ்டம் அந்த இது பண்ணுதல். அப்ப அதை மிஸ்யூஸ் பண்றாங்க, அதுதான் நடக்குது இங்க.
அதுதான் சொல்றேன், அது ஒன்று ஒன்று இருக்கல, ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுறவன் ஏமாற்றி கொண்டுதான் இருக்க போவான். அதுதான் நடக்க போகுது, பார்ப்போம்.
எஸ்பி, இந்த திலீப் வந்துட்டாரு, அந்த ஹீரோ வந்துட்டார்.
எந்த ஹீரோ?
இந்த திலீப் அந்த கீழே இருக்க பண்ணாட.
அந்த மரியாதை அவங்க கொஞ்சம் இந்த தண்ணி போய் குடிக்க சொல்லுங்க.
இல்ல, இல்ல.
என்ன என்ன தண்ணி?
அவனை மேல எடுத்து கிழிச்சு அனுப்புவோம் திருப்பம், சரியா?
எடுங்க எடுங்க.
ஆ? அவனை மேல வச்சிருங்க ஆம்பளைண்டா டேய்.
அவன் மேல வர
என்ன அண்ணா, முதல் இவருக்கு துப்பாக்கி கொடுக்கறது வந்து இவர்ட்ட பொடி கார்டுக்கு தான் கொடுப்பாங்க, இவருக்கு கொடுக்க மாட்டாங்க.
அண்ணா, திலீப் இங்க திலீப், இந்தியால போயிருந்துட்டு கொஞ்சம் இப்போ ஹீரோ நினைக்கிறான்.
என்ன அது கூட
அவன் அந்த அந்த ஹீரோ பார்த்து இங்கே அவன் செய்யறான் நினைக்கிறான்.
தம்பி,
அவனுக்கு தெரியாது நிஜம்.
எங்கட
அது வேற இது வேற தெரியல அவனுக்கு.
இங்க இணைக்க இயலாது.
பைத்தியத்துக்கு.
அப்படி இணைச்சிங்களா வேண்டாம், நீங்கள் இல்லாம போவீங்க. அதை மட்டும் மனதில் வச்சுக்கொள்ளுங்க. எல்லாம் இந்த சுத்தும் என்ன மக்களை ஏமாத்தி
ஒட்டுண்ணி ஒட்டுண்ணி இந்த ஒட்டுண்ணி திலீப் இப்போ வந்து ஒட்டிட்டு அதான் இல்ல அந்த திலீப் வந்தானா அந்த ஒட்டுண்ணி சரியான ஒட்டுண்ணி.
எஸ்பி அண்ணா எடுங்க எடுங்க அவனை இருக்கா மேல எடுங்க ஒருக்கா ரெண்டு கேள்வி கேட்போம் ஒருக்கா அவனை எடுங்க ஒருக்கா மேல.
கீழே எடுக்க.
யாரையும் விளக்கடிக்க வேணாம், எடுங்க, நாங்க நிக்கிறோம் உங்களுக்கு துணிவா, நீங்க எடுங்க. திலீப் பண்றது யாரண்ட இருக்கா பாப்போம். என்ன விளையாட்டு விட்டு கொண்டிருக்கிறாங்களா?
எங்கட மக்கள் இதுல விளையாட்டு பிடிக்கணும் வந்து
எடுங்க ஒருக்கா மேல ஒருக்கா கேட்போம். என்ன விளையாட்டு விடுறவங்களா?
ஒவ்வொரு தரமா போயேன்னா
நேர்மையோட கதைக்கிறவனுக்கு எவன் அவன் அந்த திலீப் பண்டவன்? வா மேல, வா மேல கேள்வி கேட்கிறான் இன்றைக்கு.
அடிமொழி தெரியாமல் பரதேசி.
நீங்க வன்னி மைந்தன் அண்ணா இருங்க அமைதியா, நான் கேட்கிறேன் கேள்வி வரட்டும் மேல.
அண்ணா
நாங்கள் வேதனையோட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அவருக்கு சினிமா ஹீரோ இப்ப அந்த பண்ணாடைக்கு.
எடுங்க மேல அவனை, எடுங்க இன்றைக்கு மேல அவனை ரெண்டு கேள்வி கேட்கிறேன், எடுங்க, நான் கேட்கிறேன் கேள்வி.
ஆனா அன்னைக்கு அவன் அந்த ரெண்டு கேக்கே கொடுத்துக்கணும், அவனை போட சொல்லி கொடுத்துருக்கணும் விட்டோம்.
அவன் எங்க இருக்கிறவன்? அவன் முதலாவது எங்க இருக்கிறவன்? அவன் அதை சொல்ல சொல்லுங்க முதலாவது திலீப் பண்டவனை.
திரும்ப வேறு ஸ்தலத்துக்கு போய் அவனை பெரிய இது மாதிரி கதையில வந்து நிற்கிறான் எல்லா இடமும். இப்போ வந்து ஒட்டிட்டு ஒட்டுண்ணி.
பச்சை வந்தியல் மாதிரி வாழ பழகாதீங்க சரியா? கதைக்கிறேன்னா முகத்துக்கு நேரா வாங்கோ, நாங்கள் இருக்கிறோம், வாங்க இங்க கதைக்கிறதுக்கு வாங்க. துணிவு இருந்தா நேரா வாங்க, மேல எடுங்க.
மனதில் தைரியம் இருந்தா துணிவு இருந்தா மேல வாங்க கதைங்க.
துணிவு இருந்தா வாங்க வாங்க, நாங்களும் இருக்கிறோம் கதைக்கிறதுக்கு. வன்னி மைந்தன் அண்ணா அமைதியா இருங்க, நாங்க இருக்கிறோம்.
திலீப் தைரியம் இருந்தா வாரியா, மேல வாரியா.
எங்க அந்த திலீப்பா திலீப்பா என்ன பேர் அவனுக்கு? எனக்கு விளங்குதும் இல்ல.
ஏதோ திலீப் ஏதோ ஏதோ மண்ணாங்கட்டி அது.
திலீப் பண்டு திலீப்பண்டா திலீப் தீப்பெட்டி மாதிரி இருக்கு அவனை விளங்குது.
அவனுக்கு வாயில அவனுக்கு உண்மையா அந்த அண்ணா சொன்னா அடுத்த நாளைக்கே ரெண்டு தட்டு தட்டி கூட ஆக்களை உள்ளுக்கு போடுவான் நான் அவங்களை உடனே இந்த ஒட்டுண்ணிய. ஆனா நம்ம ஆக்களை பார்த்து இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டாங்களே ஏற்றி விட அவரை எங்களை பார்த்து முட்டாள மண்ணை மண்டை கொண்டு விளையாண்டு மற்ற தரங்களை சொல்லி கொண்டு நான் பண்ணாடு.
ஆளை காணையில அண்ணா.
ஓடிட்டான் ஓடிட்டான் நிக்க
எங்களுக்கு மற்ற தளத்தை பத்தி, எங்களுக்கு மற்ற தளத்தை பத்தி கதை தேவையில்ல ஸ்ரீகாந்த். சரி, நாங்க இங்க வந்தது எங்கட விஷயங்களை கதைக்கிறதுக்கு. திலீப் பண்றது எவன்? அவனை எடுங்க மேல.
அதுல பெரிய கதை
ஏ அவனை எடுங்க மேல, நாங்க அவனோட கதைக்கிறதுக்கு. நான் கேட்கிறேன் கேள்வி. அவன் எங்க இருந்தவன் அவன்?
உங்களால எங்கே போய் பதுங்கிட்டு இப்ப எங்கே போய் பதுங்கிட்டு
எதிரான கருத்துக்கள் என்று சொல்லி சொன்னா மேல வாங்க, மேல வாங்க, பேசுறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன்.
ஆனா அந்த சினிமா பாணியில அவர் நிற்கிற போல அடிப்படை மாதிரி இந்த சினிமா பாணியில இங்கே வாக்குற மிரட்டியா செய்யலாம் வந்து சினிமா வர நிஜம் வரேன்டா அவனுக்கு தெரியல அவனுக்கு ஒழுங்கா.
எந்த பாணியும் எங்கேயும் இருக்கட்டும், நாங்களும் வேதனையோட பார்த்தா நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். சரியா?
இப்ப அந்த வைத்தியருக்கு பதவி இருக்காட்டி இவன் கிட்டவே போயிருக்க மாட்டான் ஒட்டினி இந்த கொட்டுனி.
தம்பி, நாங்கள் எப்போ ஸ்ரீலங்காவுக்கு வந்து தான் போறோம். நாங்கள் நீங்கள் எங்களுக்கு நீங்கள் ஸ்ரீலங்காவுக்கு வந்து பாருன்னு எங்களுக்கு எல்லாம் இது பண்ண தேவையில்லை, சரிதானே? நாங்க
எவன் அவன் ஸ்ரீலங்காக்கு வந்து போறதுக்கு என்ன ஏர்போர்ட்டும் அரசாங்கமும் அவனா வச்சிருக்கான்? கேட்கிறவனா வச்சிருக்கான்? இல்ல கேட்கிறேன் நான். யாரும் போகலாமாப்பா? நானும் நாளைக்கு டிக்கெட்டை போட்டு கொண்டு போவேன். சரி, விளங்கி கொண்டு கதைங்க, விளங்கி கொண்டு இதுல கதைக்க வாங்க. விசரன் மாதிரி எனக்கு இந்த மக்களே எல்லாரும் நான் இந்த நாகரிகமா கதைக்க எனக்கு வந்துரும் பிறகு எனக்கு வாயில என்ன.
அண்ணா எஸ்பி என்ன இந்த என்ன நான் பார்க்கலன்னு என்ன அந்த துப்பாக்கி கேட்ட என்னென்ன விலங்கு?
அண்ணா அதை கதை கேட்கணும் புதுசு அந்த பேரை பயன்படுத்தணும்.
அது என்ன, அதை விடுங்க. என்னண்டா
அப்போ பேரை மாத்திக்காதீங்க.
எஸ்பி அண்ணா, எஸ்பி அண்ணா, நன்றி அண்ணா. என்ன எடுத்ததுக்கு. நான் இந்த கொஞ்ச நேரம் வேலையும் இருக்குது, நான் இதுல கேட்டுக்கொண்டு இருக்கிறேன் அண்ணா. பிறகு வாரேன்னு நான் கதைக்கிறதுக்கு.
ஓ ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, பிரச்சனை இல்லை.
நன்றி அண்ணா, மேல எடுத்ததுக்கு நன்றி அண்ணா. மைந்தன் அண்ணா, நீங்க உடம்ப கவனிங்க அண்ணா, உடம்ப கவனிங்க. ஓகே.
என்ன தலைப்பு அண்ணா இன்னைக்கு? அதே தலைப்பு தானே?
இன்றைக்கு நேற்றைய தலைப்பு தான். அர்ச்சுனா ராமநாதன்
தான் போட்டு கிளி கிளியான்னு கிளிக்கணும்.
அர்ச்சுனா ராமநாதனுக்கு பணம் கொடுப்பது சரியா தவறா? உங்களுக்கு கருத்து என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா கொடுக்கணும். அள்ளி அள்ளி கொடுக்கணும். அப்பா
தீபன் தீபன் நீ மேல வாங்க, கதைப்போம் வாங்க. அர்ச்சுனா என்ன சொல்ல, நீங்க வாங்க கதைப்போம். நாங்கள் அவர் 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 செய்யற அரசியல் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களோட அரசியலுக்கு நாங்க வரையல, அதுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு பிரச்சனை முரண்பாடு எங்க தோன்றுதுன்னு சொன்னால், நீங்களும் மக்களிட காசு மேல காசு கோடிக்கணக்கில் வாங்கிறீங்க. நீங்க நினைக்கிறீங்கள் என்று நீங்கள் முந்தைய நான் மன்னிமே தூக்கி நாங்களாம் கொண்டே வர அங்க அனுப்பி விட்டது. அதுக்கு இப்ப நாங்க வருந்துறோம். சரிதானே? பாராளுமன்ற உறுப்பினர் வந்தா பிறகு முண்டை கூட அறிக்கை விட்டிருக்கிறார், மருத்துவமனை கட்ட போறாரா வெளிநாட்டு மக்கள் காசுல. சரியானே?
அவ்வளவு காசு கூடி.
சரி, இல்ல இல்ல, அது என்னண்டானா இந்த மக்களுக்கு போற உதவியை தடுத்து நிறுத்தி இந்த முதலாளி
அர்ச்சனாக்கு வேலை செய்ய வாரீங்களா? அப்ப அர்ச்சனா ஏன் காசு பண்றார்? என்னத்துக்கு காசு பண்றார்? தண்டை கல்லா அப்படின்னு வைக்கவா? இல்ல அர்ச்சனா என்னத்துக்கு காசு பண்றார்? பண்றதுக்கான காரணம் என்ன? அது மக்களை தெரியப்படுத்தணும்.
ரக்ஷன கடந்த 24 மணித்தியாலத்துல, இது 24 மணித்தியாலத்துல இவர் சொல்லியிருந்தவர் என்னென்றால், சுவிஸ்ல இருந்து ஒரு அக்கா 17 லட்சம் கொடுத்து வாவம் டிஷர்ட் அடிக்கிறதுக்கு. வடையா கவனிங்க. கனடால இருந்து ஒரு அண்ணியா அவர் 13 ரூபா கொடுத்தேன்னு எனக்கு சொன்னவர். அப்ப அந்த அண்ணன் 13 ரூபா கொடுத்தது இவற்ற சம்பந்த பேங்குக்கும் இவற்ற வயசுக்கும் தான் அனுப்பினது அந்த காசு. எனக்கு ரிசிப்ட் அனுப்பினார் அந்த அண்ணன். அவர் அந்த காசையும் சேர்த்து அந்த அக்கண்ட காசையும் சேர்த்து 31 லட்சமா கொடுத்துட்டேன்.
அந்த அண்ணா 13.5, அந்த அக்கா 17.5. அவ 13.5 17.5 மேல வருது, 31 வருது. வந்துச்சுதா? வந்த உடனே இன்றைக்கு எனக்கு அந்த உறவு தந்த அந்த கணக்கறிக்கை 3,20,000. அதுக்கு எனக்கு 3 லட்சம் ரூபாய் குறையுது டிஷர்ட் அடிக்கிறதுக்கு, மேலதிகமா காசு தாங்கன்னு இப்படி கதை பேட்டை காட்டுகிறார். இது எங்களுக்கு தெரிய வந்தது இப்ப உண்டு. இப்படி எத்தனை பேர்ட்ட காட்டுறாரு, இதை கேட்கறாங்கன்னு தெரிஞ்சிருக்கு. நீங்களும் பாதிக்கப்பட்டீங்கடா.
3,60,000 எனக்கு அனுப்பினாங்க. நான் தம்பி உங்களோட நான் காய்ச்சிருக்கிறேன், அந்த உதவியை செய்யுங்க. ஒரு ஆள் எங்களில் இருந்தவர் காரணம்னு சொல்லி அவர் நம்பரை விட்டுட்டேன். உங்கள் தாங்கள் எனக்கு போட்ட மெசேஜ் பண்ணால் ரெக்கார்டு உங்களை அனுப்பி விடுறேன். மெசேஜ் டைப் பண்ணி அனுப்பியிருக்கேன்.
அது இந்த இன்னொரு தகவல் வந்து Sweden, Canada, America, France, London உள்ள சுவிஸ் உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்த சோதரிமாருக்கு இவரை போன் பண்ணி காய்ச்சிக்கிறாராம். என்னண்டு எங்களுக்கு காசு தாங்க காசு தாங்க. நீங்கள் ஒரு அரசியல் வேலையை பரப்புரை செய்யுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா அந்த மக்கள்கிட்ட காசு காசு உடனே சொல்றாங்க, மக்கள் எனக்கு நன்கொடையாக தந்தார். இவர் கோட்டு போடுறதுக்கும் ஷர்ட் போடுறதுக்கும் கொட்டையில இருந்து சாப்பிடுறதுக்கும் தங்கத்தோட கும்மல படிக்கிறதுக்கும் இவரே காசு நன்கொடை. இவருக்கு எதுக்கு நாங்க நன்கொடை கொடுக்கணும்? மக்களுக்கு என்ன செய்ய வந்தீங்க நீங்கள்?
கால் கை இல்லாம இருக்கிறாரு, இவருக்கு நன்கொடை கொடுக்குறாரு.
செய்தவர்
அப்படி இல்லைன்னா சுவாமி நித்யானந்தா மாதிரி வரப்போறார் போல. நன்கொடை.
ஆனா இவருக்கு எதுக்கு நான் நன்கொடை கொடுக்கணும்? அண்ணா? 30 கோடிக்கு மேல போயிருக்கான். பேங்க்ல உள்ளாக்களோட கதைவை காய்ச்சிக்கிறாங்க. இவர்கிட்ட முதலாவது மேல வைக்கிறான். நான் மன்னிக்கணும் சொல்றதுக்கு அந்த அக்கா பாவம், அவங்க காசு கொடுத்துருக்கான். ரெண்டாவது மனைவி புள்ள பிறக்கு 2-3 மாதத்துல அவருக்கு பேர் பேங்க்ல காசு மாத்திக்கிறாராம். இப்ப தங்கம் அவாக்கு 1.5 கோடிக்கு மேல போயிருக்கான். அவாக்கு மட்டும் போயிருக்கான். சரி, இவ்வளவு காசு வாங்குறீங்க, என்ன செஞ்ச நீங்கள்? இங்க நிக்கிறது நாங்க ஒண்ணு மட்டும் தான் போட்டு மற்ற மற்ற விஷயங்களை கேட்க காது வடிக்குது அண்ணன், ரத்தம் கொதிக்குது அண்ணன். காசு அண்ணா, ஒரு அண்ணா கொடுத்த காசை கடிக்கிறா தலை
என்ன சொல்லி வந்த பாதிக்கப்பட்ட மக்கள் போராட்டத்தில் அங்க மக்களுக்கு நான் ஒரு வர இதான சுகமான இதை காட்டுவேன். என்ன செய்தவர் சொல்லி போட்டு என்ன செய்தவர்? கொடுக்குற நீங்களே கேளுங்க. சொல்லி
வாயால இதுல காணாமல் ஆக்கப்பட்ட வேலை பற்றி கதைச்சிருக்கிறாரோ, இல்லாட்டிக்கு ஏதாவது ஒரு விஷயம் எங்கட தமிழ் மக்களுக்காண்டி ஏதாவது ஒரு விஷயம் காய்ச்சிருக்கிறாரா?
எடுத்தா தேசிய தலைவர், தேசிய தலைவர்.
பணம் பணம் அனுப்புங்கோ அனுப்புங்கோ அனுப்புங்கோ, அவ்வளவுதான்.
இங்க இது எஸ்பி எங்கட பையனுக்கு அவன் போற தளத்துல இப்ப நடத்துது. இனிமேல் அந்த அரசாக்காக்கு அவனை சமையல் போய் குறிப்பிடப்பட்டு உண்ட படத்தை போட்டு நாங்க அசிங்கப்படுத்துவோம். நாங்க சண்டை பிடிச்சோம் ஆரம்பத்துல.
சரி.
நீங்கள் நான் நாராயணன் இந்த மாட்டிக்க அவர் கொமனளி இருக்கு. அக்கால ஸ்கிரீன் சொல்லி அனுப்பியிருந்தா.
இன்றைக்கு முதல் வேலையே அவங்களுக்கு அதுதான் அண்ணா.
அக்கா என்ன சொல்லுங்க.
ஐயோ வேணாம்.
இல்ல சொல்லுங்கக்கா, அவன் சமூக சேவர் இல்ல அவன். நீங்க சொல்லுங்க, என்ன சொல்லுங்க. அவ போய் பாவம் அவன் சமைச்சு போட்டு யூடியூப்ல வந்து வீடியோ போட்டதுக்கு கீழே வந்து காமெண்ட் இப்போ ஐடியாவை செக் பண்ணிட்டு எனக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பியிருந்தா.
சில விஷயங்கள்
போய் பார்த்தா எனக்கு அவர் பேரை விளங்கிட்டது. உனக்கு 6ல தொடங்குது தெரிஞ்ச எஸ்பி 6ல தொடங்குது. 6 அவர் தான் இது முந்தைய உங்களோட சண்டை, நாங்க சண்டை பிடிச்ச ரெண்டு பேரும் இந்த மாட்டி கேட்க மாட்டோம்.
ஞாபகம் இருக்கு ஐயா.
ஏன் அவர் தான். உங்களை நாங்கள் நல்ல மனுஷன் ரெண்டு நாங்கள் மதிச்சோம் ஐயா. நீங்க மனுஷன் மாதிரி அங்க இருக்கிறீங்க. இன்னும் ஒட்டுக்குழு மாதிரி தானே இருக்கிறீங்க. நீங்க திருந்துறீங்களா இன்னுமா? உங்களோட வயசுக்கு பேர பிள்ளைய கணக்கு பிள்ளைகள் கல்யாணம் கட்டினா அப்புறம் திருந்துறீங்களா?
நாங்க அப்ப சண்டை பிடிச்சா சரிதான் அண்ணா.
ஓ நாங்க எஸ்பி நீங்க
எழுதுறாங்க, அதை உடைச்சி காய்ச்சீங்களா உடைச்சி விடுங்க, ஒரே உடைக்க இல்லை என்று கேட்குறாங்க.
அவர் தான் இதுல இந்த மூத்த ரெண்டவர் தான் அது வெளியில ரொஹான் ரெண்டு பேர்ல அவர் அந்த அக்கா வெளியிருந்து பேரே சொல்லி உங்க படத்தை எல்லாம் போட்டு அசிங்கப்படுத்துவோம். என்ன
கதைகையே பார்க்க சும்மா அந்த மாதிரி அந்த மாதிரி காய்ப்பாங்க. பார்த்தா எப்படி செயலோட பாருங்க அண்ணா.
பிள்ளையான அவ்வளவு தெரிவு செய்து கொண்டு அனுப்பி.
ஓமண்ணா.
நீங்கள் அரசியல் செய்ய உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா என்னண்டா இதுதான் பிரச்சனை.
அண்ணா பொறுமை அண்ணா, நீங்க கொஞ்சம் சுடுதண்ணி குடிங்க அண்ணா. மத்தவங்க பேசுவாங்க, கொஞ்ச நேரம் பொறுமையாயிருங்க.
இல்ல இல்ல அனுசாக்கா,
இவங்களுக்காக கத்தி என்ன பிரயோஜனம்?
மைந்தன் தலைமையில் செல்வம்
உங்க பொம்பளை படங்களை எடுத்து மிரட்டுறது, கொள்றது, இங்க அந்த வேற அடியில வந்து ஒளிச்சு நின்று பாக்குறது, அதை போய் அங்க வேற எங்களை கதைக்கிறது ஆக்களை பற்றி அது என்ன ஒரு நாய்க்குணம் வந்து விளங்குற அந்த மூந்தனுக்கு. இங்க இருக்க இந்த மாதிரி இருந்த நல்ல பிள்ளை மாதிரி அவ தண்டை படத்தை போட மாட்டான் ஒழுங்கா, இப்போ மற்றவங்கள்ட்ட படத்தை போட்டு அது பொம்பளை படத்தை எடுத்து போடுறான். அது ஆம்பளை அவன் வந்து இப்ப நிப்பான், அவன் கல்லாடியில இங்க கீழே நிப்பான் பாருங்க. பண்ணாடு
இல்ல அவங்களோட வீட்டுல பெண்கள் இல்ல போல.
களி தின்னு சொன்னவர். ஆனா இங்க யாழ்ப்பாணத்துல எங்க களி கொடுக்குறாங்க இல்லையே?
இதுல இருந்து விளங்குது என்னன்னு கேட்டா அவங்க வீட்டுல பெண்களை மதிக்கிற விதம் விளங்குது அண்ணா.
பிறப்புல வந்து வரணும் அக்கா. இது தண்டவாட்ட வரையில இது பிறப்புல இருந்து வரணும்.
அதுதான்
அண்ணா. நீங்கள் அந்த காலத்துல ஒட்டு குழுக்களவு என்ன விளையாட்டு செய்தாண்டு தெரியும் தானே உங்களுக்கு? பெண்ணன் அதை தெரிஞ்சாலே
ஆரம்பத்துல வன்னி மேல கோவப்பட்டான். ஏன்னு தூக்கி அடிச்சாண்டி பேந்தான் விளங்கிக்குதோ இது குணமே அப்படித்தான். இது தூக்கி அடிக்கணும் வந்து அப்ப பேந்தான் விளங்கிச்சு எனக்கு.
கடத்தல், கொள்ளை, கற்பழிப்பு எல்லாம் தெரியும் தானே? அந்த ஒட்டு குழுக்கள் செய்த விளையாட்டு தெரியும் தானே அப்ப?
அதான்
அந்த ரேஞ்செல்லாம் இப்பவும் இருப்பாங்களா? அது மாறாது, கடைசி வரையும் மாறாது. அது வாழ்க்கையில மாறாது.
முள்ளிவாய்க்கால் கடத்தலை பற்றி எல்லாம் ஒன்றொண்டா புட்டு புட்டு வருது நியூஸ் ஒன்று.
குடிமக்கள் வாங்கதானே.
என்னென்ன நடந்தது, எந்தெந்த நாட்டுக்கு பார்ட்ஸ்கள் விற்பனை எல்லாம் ரிலீஸ் ஆகுது ஒன்றொண்டா. ஒவ்வொரு ஒவ்வொரு பெரிய தளபதிமாரும் சொல்லி கொண்டிருக்கணுமே, ஒவ்வொரு ராணுவ கொமாண்டரும்.
உண்மையில ஒரு காலம் நீங்க இது பண்ணல, அதாவது இன்றைக்கு ஒரு காலம் வெறும்
தமிழ் மக்கள் பாவம். எங்களை தமிழ் மக்களை செய்து என்னத்தை கொடுமைப்படுத்தி பார்ட்ஸ்களை வித்து என்னத்தை நாங்கள் எங்களை உடம்போல விற்க இல்லை அவங்க.
சில பேர் சொல்லுவாங்க, என்ன பிறவி குணம் என்று சொல்லுவாங்க, ஏதோ ஒரு குணமாக்கும், அதுதான் மாறுது இல்லை உங்களுக்கு. வணக்கம் அண்ணா, கதைங்க மண்குமார் அண்ணா வணக்கம்.
அண்ணா, அந்த 19 நாள் கழியுதுன்னு சொன்னது.
ஓமண்ணா, 19 நாள் என்ன களி அங்க அப்படியான ஒரு இதே இல்லையாமண்ணா?
சிக்கன் சாப்பாடுல இருந்து வெளியில கேண்டீன் இருக்கு, ஃப்ரைட் ரைஸ்ல இருந்து முழுக்க சாப்பிடலுமே வாய் கொடுக்குறாங்க.
யாரோ சொன்னாங்களா நேற்று? அவர் ஒரே அங்க இருந்து ஜெயிலுக்கு இருந்து சாப்பிடலன்னு யார் சொன்னது? அந்த அந்த கதையை யாரோ ஜெயிலர் யாரோ ஒரு ஆள் சொன்னாங்க.
இல்ல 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 இல்ல, அவர் கொண்டு வந்து வெளியில வந்து காட்டுனது மிக்சர் பேக் தான். நான் 7 நாள் 9 நாள் சாப்பிட்டது மிக்சர் பேக் தான்.
அது எப்படி எஸ்பி அது நடந்த மாதிரி எல்லாத்தையும் எஸ்பி அந்த அர்ச்சனா சொல்லிக்க முந்தி எப்படி செய்யணும் அப்படி செய்யணும் சொல்லிக்க, அது எப்படி நடந்த மாதிரியே அச்சு அசராம பெருட்டாம இரண்டாம சொல்லிட்டு அப்படி. களி
பழகிட்டுதாண்ணா, பழகிட்டுது பழக்கம்.
இப்படி டாக்டர் கதைக்கலாமோ ஐயா? என்ன இந்த அசல் ரவுடி மாதிரி.
இல்ல, மிரட்டல் விட்டேன்னு சொல்லியாவது எனக்கு விளங்கல. மிரட்டலும் விட்டு இருக்கு நாம.
அவரே இப்ப குழுக்களை உருவாக்குறார், காசை வச்சுக்காரன்.
என்னன்னு சொன்னா உண்மையாவே இந்த களி வந்து கொடுக்கறதுன்றது இல்லைன்னு இலங்கை சிறைச்சாலையில சிறைச்சாலை வாழ்க்கையை நானும் அனுபவிச்சேன்றபடியா சொல்றேன். நேர நேரத்துக்குன்னு எழும்ப வேணும். இப்போ 6 மணிக்கு எழும்ப வேணும். முதலாவது போலிங்குக்கு எழும்ப வேணுமெண்டா 5:30 6 மணிக்கு எழுப்பிடுவாங்க. எழும்பின உடனே அதோட ஃபேன் வசதிகள் இல்லை, வேர்க்கும், நித்திரையும் வராத. நித்திரை வராட்டி எல்லாரும் அடுக்கி அடுக்கி கிடக்க வேர்த்து கொண்டிருக்கேன்னு எப்போ எழும்பு அந்த நித்திரை முழுசாக இல்லாதபடியாக எழும்புவோம். எழும்பின பிறகு இப்போ இந்த 8 மணிக்கு ஒருக்கா கவுண்டிங்குக்கு திருப்பி கூப்பிடுவாங்க. கூப்பிட்டா பிறகு திருப்பி அந்த கோர்ட்ஸுக்கு போகிற ஆட்களை அனுப்புவாங்க. அதுக்கு பிறகு சாப்பாடுகள் இது செய்வாங்க. ஆனால் ஜெயிலில் இருக்க என்னவோ தெரியாதானே உண்மையாக பசிக்கிறதும் கூட அது என்னவா இருந்தாலும் சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு நிலையில தானே சிறைச்சாலை வாழ்க்கைன்றது. அது அவங்க வழங்குற உணவுகளை என்ன உண்மையாகவே போதுமானதாக இருக்கும். சில ஜெயில் கார்ட்ஸ் மாதிரி இருக்கிறாங்க. சில கறிகள் எனக்கு பிடிக்கும், இப்போ பருப்பு கறி கூட பிடிக்குமாண்டா கூட பருப்பு கறி விடுங்க அப்படின்னா அந்த வெரிட்டுற ஜெயில் கார்ட்ஸ் மாதிரி இருக்கிறாங்க. இப்போ பேர் அடிபட்ட ஆக்கள் அப்படி அண்டைக்கு அதை ஓகே அண்டு விடுவாங்க, வேண்டியதை கூடாடுற அப்படின்ட்டு. களியன்றதை கொடுக்குறதும் இல்லை, களியன்றதே இல்லை என்ன. அது அந்த இந்தியா திரைப்படங்கள்ல இப்போ 70ஆம் ஆண்டு காட்டின வசனங்கள் தான் இந்த களி சாப்பிட்ட கதைன்றது என்ன. அதான் உண்மை. மற்றது என்னன்னு சொன்னா
கேண்டீன்ல வாங்கி கொடுக்கலுமா? ஃப்ரைட் ரைஸோ என்ன வெளியில இருந்து சாப்பிடுற சாப்பாடு.
இல்ல, கேன்டீன்ல முதல்ல சின்ன யாழ்ப்பாணம் இதுல வந்து அவங்களோட கேன்டீனே இருக்குன்னு அந்த கேன்டீன்ல வாங்கி கொடுக்க ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். அவங்களே செய்யறாங்க. ஜெயில் அந்த அச்சுக்காரரை வச்சு அதை மொனிட்டர் பண்ணி ஜெயில் கார்ட்ஸ் மேரே செய்கிறாங்க முன்னுக்கு கேன்டீன்னு சொல்லி. அதன்னு சொன்னால் செக் பண்ண மாட்டாங்க, அப்படியே இது செய்வாங்க. நாங்கள் வெளியில இருந்து ரைஸுகள் கொண்டு போனால் எல்லாம் கிண்டி கிளறி எல்லாம் கொட்டி தானே வேற என்னன்னு சொன்னால் அந்த எங்கட ஆக்களும் இந்த சாப்பாட்டுகளுக்கு மற்ற வேறு வேறு இதுகளுக்கு அந்த போதைப் பொருட்களை எப்படி அனுப்ப வேணுமோ அப்படியெல்லாம் அனுப்பி கன கேசுகள் பிடிபட்டபடியானே அதுகளை கிண்டி வெளி வாசல் என்று சொன்னால் கிண்டி கிளறி தான் அனுப்புவாங்க. இவங்கட என்று சொன்னால் ஒரு சீல் ஒன்று வரும், அந்த சீலோட என்று சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணுவாங்க, பெருசாக கிண்ட மாட்டாங்கன்னு.
அதான் அந்த களி சாப்பிடுன்னு சொன்னதே நிறைய பேர்
மக்கள் தலையிலேறி நல்லா தான் மிளகா அரைச்சு தான் இருக்கு.
களியண்டதே இல்லைன்னு நான் அடிச்சு 100க்கு 500% இல்லை, தலையால சரியா தலையில அடிச்சு சரி சொல்றேன் நான்.
ஆனா அதை களியன்றது சும்மா ஒரு கதைக்காக சொல்றேன்னு. அது இல்லதான்.
கதைக்கு சொல்லிட்டேன், கதைக்கு
கதைக்காக சொல்றேன்.
அதான்.
மற்ற இப்ப நான் ஒன்று சொல்றேன் என்னண்டா, நீங்கள் இப்ப அர்ச்சனாவுக்கு காசு கொடுக்கணும்டா, இப்ப காசு அங்க கூட வச்சிருக்காக்கள் யாரு கொடுக்குறன்றதை தெரியாம நிக்கணும் போல கிடக்குன்னு. அதுக்கு நீங்க ஒரு வழியை காட்டுங்கன்னு தயவு செய்து.
அதைத்தானே நான் சொல்லி கொண்டு வர்றேன். உங்களோட ஊர்ல இருக்கிற உறவுகள் இருக்கும், உங்களோட.